குடிநீர் மின்விளக்கு நிழற்குடம் இல்லாததால் குறிஞ்சி நகர் மக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். தருமபுரி மாவட்டம் பாப்பிரெட்டிப்பட்டி வட்டம் பையர் நத்தம் கிராமம் குறிஞ்சி நகர் பகுதியில் சில மாதங்களாக குடிநீர், தெரு மின்விளக்கு, நிழற்குடம் போன்ற எந்த ஒரு தேவைகளையும் ஊராட்சி நிர்வாகம் செய்து கொடுக்காததால் பொதுமக்கள், குழந்தைகள், பெரியவர்கள் என அனைவரும் இன்று சாலை மறியலில் ஈடுபட்டனர். இன்று மாதந்தோறும் நடக்கும் கிராம சபா கூட்டத்தில் கூட பலமுறை மின்விளக்கு அமைக்க கோரி மனு கொடுத்தும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இரவு நேரங்களில் தெரு மின் விளக்குகள் எரியாததால் இரவு நேரங்களில் விஷப்பூச்சிகள், பாம்பு, தேள், பூரான் போன்றவை நடக்கும் தெருவில் உலா வருகிறது. ஒரு மாதத்திற்கு முன்பு தெருவிளக்குகள் எரியாததால் திருடர்கள் ஊருக்குள் புகுந்தனர். இதில் இரண்டு சக்கர வாகனம் ஒன்று மற்றும் வீட்டின் வெளியே வைத்திருந்த பாத்திரங்கள், பொருட்களை திருடர்கள் திருடி சென்று விட்டனர். தற்சமயம் ஆங்காங்கே நோய் தொற்று பரவும் சூழ்நிலை உள்ளது. குறிஞ்சி நகர் பகுதியில் மாதம் ஒன்று அல்லது இரண்டு முறைதான் குப்பைகளை எடுத்துச் செல்கின்றனர். மற்ற நேரங்களில் வீட்டின் முன்பே குப்பைகள் தேங்கி கிடந்து டெங்கு, மலேரியா போன்ற நோய் தொற்று ஏற்படுகிறது. மழை காலங்களில், வெயில் காலங்களில் நிற்பதற்கு நிழல்குடம் சரியாக இல்லை. அதை சரி செய்து கொடுக்குமாறு பலமுறை செய்தி வாயிலாகவும் மனு வாயிலாகவும் தெரிவித்தும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை. தற்சமயம் குடிநீர் வாரத்திற்கு இரண்டு முறை வருகிறது. இருப்பினும் குடிநீரையே அனைத்திற்கும் பயன்படுத்தும் சூழ்நிலையில் உள்ளது. ஆகையால் உப்பு நீர் தொட்டியை சுத்தம் செய்து மோட்டார் சரி செய்து கொடுக்குமாறு பலமுறை மனு கொடுத்தும் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை ஊராட்சி நிர்வாகம். எனவே கூடிய விரைவில் மக்களின் குறைகளை தீர்த்து வைக்க சாலை மறியலில் மக்கள் ஈடுபட்டனர். பின்பு தகவல் கேட்டறிந்து வந்த ஊராட்சி தலைவர் சாந்தா குப்புசாமி, செயலாளர் குணசேகரன் அவர்கள் மக்களின் குறைகளை கேட்டறிந்தனர். பின்பு விரைவில் குறைகளை தீர்த்து வைக்கின்றோம் என்று உறுதியளித்தனர். போக்குவரத்து நெரிசலை சரி செய்ய வந்த பொமினி காவல் கண்காணிப்பாளர் மாரப்பன் அவர்கள் பொதுமக்களை அப்புறப்படுத்தி பள்ளி மற்றும் கல்லூரி வாகனங்கள், தனியார் பேருந்துகள் அனைத்தையும் வழிவகுத்தார். பின்பு தகவல் அறிந்து வந்த விஏஓ இளங்கோ மற்றும் உதவியாளர் செல்வம் மக்களிடம் மக்களுடன் சுமூகமாக பேசி போராட்டத்தை முடித்து வைத்தனர்.